siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே விஜயா சிந்தாமணியோட பேச்சை கேட்டுக்கிட்டு இந்த மீனாவை இனியும் வேலைக்கு அனுப்பவே கூடாது, ஏதாவது செய்யணும், வேலைக்கு போனாதானே நம்மளை வீட்டு வேலை பார்க்க வைக்கணும்னு மீனா நினைக்கிறா. மீனா சம்பாதிச்சு நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, அந்த பணத்தை நம்மக்கிட்ட தரப்போகிறது இல்லையே. அப்போ மீனா வீட்டு வேலையை தான் பார்க்கணும், வெளியில் வேலைக்குன்னு எங்கேயும் போகக்கூடாது. மீனாவும் முத்துவும் கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்புறம் அந்த மீனா முத்து என்னை மதிக்க மாட்டாங்க, மரியாதைன்னு தர மாட்டாங்க. என்னை பற்றி எல்லார்கிட்டையும் இந்த மீனா வேலைக்கு போகிற இடத்துல தப்பு தப்பாக சொல்லி வச்சிருக்கா, இவளை எதுக்கு நான் வேலைக்கு அனுப்பணும், அது மட்டும் இல்லாமல் இந்த மீனா எப்படி சம்பாதிக்கிறான்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு விஜயா நிறைய திட்டத்தெல்லாம் போட்டாலும் மீனா வீட்டில் இருந்தே அவங்களுக்கு தெரிஞ்ச வேலையெல்லாம் செஞ்சு நல்லபடியாக வருமானம் பார்க்குறாங்க, சாதிச்சு காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சத்யா மூலமாக கிடைச்ச பெரிய ஆர்டரை மீனா நல்லபடியாக செய்ய முத்துவும் மீனாவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. பெரிய லாபம் கிடச்சிருக்கு, நிறைய சம்பாதிச்சிருக்கோம் அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. மீனாவை எப்பெல்லாம் அவமானப்படுத்தணும்னு விஜயா நினைக்கிறாங்களோ மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி ஸ்ருதி பேசும்போது மீனா முன்னாடி விஜயா அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. இங்கே இந்த வீட்டில் இருக்கிற ரோகிணி மட்டும்தான் என்னை மதிக்கிறா, மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்கிறது ஏன் மருமக ரோகிணி மட்டும்தான். இந்த மீனாவையும் ஸ்ருதியவும் சீக்கிரமாகவே வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும். இந்த மீனா பேச்சை கேட்டுக்கிட்டு ஸ்ருதி எல்லாரும் முன்னாடி என்னை எதிர்த்து பேசில அவமானப்படுத்துறா அப்படின்னு மீனா மேலே ஒரு பக்கம் கோவம் இருந்தாலும் ஸ்ருதி மீனாக்கு சப்போர்ட் பண்ணுறதால ஸ்ருதி மேலேயும் விஜயாவுக்கு ரொம்பவே கோவம் இருக்குது. இங்கே ரோகிணியும் மனோஜும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர ரோகிணியை கூப்பிட்டு விஜயா பேசுகிறாங்க. ஏமா ரோகிணி, எத்தனை நாள் தாம்மா மனோஜ் தர வேண்டிய பணத்தை தராமையே இருப்பீங்க? என் வீட்டுக்காரருக்கு தர வேண்டிய பணத்தை கொடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் அந்த சப்டீலர்ஸ்க்கும் பணம் கொடுக்கணும்ல. கதிரை நானே தேடி கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னியே, இப்போ வரைக்கும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. முத்து மீனா கிட்ட சொல்லியிருந்தா கூட முயற்சி செஞ்சு முத்து அந்த பணத்தையும் வாங்கியிருப்பான், கதிரையும் கண்டுபிடிச்சிருப்பான். என்னம்மா ரோகிணி இப்படி செய்கிற? இல்லைன்னா உன் மலேசியா மாமா கிட்டையாவது மனோஜுக்காக கொஞ்சம் பணம் கேட்கலாம்ல அப்படின்னு சொல்ல, அதுக்கு மனோஜோ, ஆமாம்மா என் கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு தான் தெரியுது, ரோகிணி கிட்ட எவ்வளவோ சொன்னேன் உன் மலேசியா மாமா கிட்ட பணத்தை வாங்குன்னு, ரோகிணி எதுக்கும் எதை பற்றியும் யோசிக்க மாட்டேங்கிறாமா, எனக்குன்னு வர வர ரோகிணி உதவி செய்கிறதே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ரோகிணி, அத்தை நீங்களே இப்படி பேசினா எப்படி? அதான் என் மலேசியா மாமா வீட்டுக்கே வந்து என்னென்ன ஆச்சு, எப்போ என் பணம் வரும்னு எல்லாத்தையும் தெளிவாக சொல்லிட்டு போயிருக்காரு. இப்போ என் அப்பாவே இல்லை, நான் பணத்துக்காக மாமாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க? என் சொந்தக்காரங்க என் மாமான்னு எல்லாரும் மலேசியாவில் இருக்காங்க, ஆனால் என் அப்பாவோட முகத்தை பார்க்க கூட நான் அங்கே போகவே இல்லை. நான் எவ்வளோ பெரிய மன வேதனையில் இருப்பேன்னு புரிஞ்சுக்கிட்டு ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? எப்படியாவது எனக்கு சேர வேண்டிய சொத்தெல்லாம் இங்கே மனோஜுக்கு தானே வரப்போகுது. அப்போ நீங்கள் நினச்ச மாதிரி இதை விட பெரிய வீடு வாங்கலாம். ஏன் மனோஜ் இதே மாதிரி நிறைய கடையை ஆரம்பிக்கலாம், அதுக்கெல்லாம் நான் தானே பணம் கொடுக்கணும். நீங்கள் கவலைப்படாதீங்க, சீக்கிரமாகவே பணம் சொத்துன்னு எல்லாமே எனக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இதை கேட்டு ரோஹிணி இப்படி சொல்கிறதெல்லாம் கேட்டு விஜயா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உடனே விஜயாவும் மனோஜ் கிட்ட, பாத்தியா மனோஜ், ரோகிணி மூலமாக நிறைய சொத்தெல்லாம் நம்மளுக்கு கிடைக்க போகுது, அதனால் கொஞ்ச நாள் பொறுமையாக இருப்போம். மலேசியா மாமா ரோகிணிக்கு நிறைய பணம் சொத்துன்னு எல்லாத்தையும் தரப்போறார்ல, அது வரைக்கும் நம்ம அமைதியாக இருப்போம். அதுக்கப்புறம் சொத்து வந்ததுக்கப்புறமா நாம் எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு ரோகிணி சொல்கிறது எல்லாமே உண்மைன்னு விஜயா நம்பிட்டு இருக்காங்க. இங்கே ரோகிணி தான் ஃபோனை வெளியில் மறந்து வச்சுட்டு ரூமில் போய் நல்லா ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அந்த சமயம் ரோகிணியோட ஃபோனுக்கு யாரோ ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அங்கே வந்த மீனா இதை பார்த்துட்டு யாரோ ஃபோன் பண்ணுறாங்க, ரோகிணி என்ன கண்டுக்காமல் இருக்காங்க, நல்லது செய்யணும்னு இந்த ஃபோனை கொண்டு போய் ரோகிணி கிட்ட கொடுத்தா என் ரூமுக்கு ஏன் வந்தீங்க அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. உடனே விஜயாத்தையும் ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ண வந்துடுவாங்க. நமக்கு இதெல்லாம் தேவையா, வேணும்னா ரோகிணியே வந்து ஃபோன் எடுத்துக்கிட்டோம், நாம் நம்ம வேலையை பார்ப்போம், நமக்கு எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை அப்படின்னு மீனா நினைக்கிறாங்க. ஆனால் இது எதுவுமே தெரியாத ரோகிணி நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. யாரோ ஃபோன் பண்ணுறது கூட தெரியாமல் இங்கே ரோகிணி எதையும் கண்டுக்காமல் கவனிக்காமல் ரூமில் இருக்கிறாங்க. ரோகிணியோட ஃபோனை மீனா பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அங்கே ஸ்ருதி வராங்க. என்ன மீனா இங்கே என்ன செய்கிறீங்கன்னு கேட்க, இல்லை ரோகிணியோட ஃபோன் வெளியில் இருந்தது, யாரோ ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, எடுத்துகிட்டு போய் கொடுக்கலான்னு பார்த்தா ஏதாவது பிரச்சனை செய்வாங்க, தேவையில்லாமல் ரோகிணி பேசுவாங்க, அதான் என்ன செய்யன்னு யோசிக்கிறேன்னு கேட்க, மீனா ரோகிணி ரெஸ்ட் எடுக்கிறாங்க, பேசாமல் இது அவங்க கிளைண்ட்டாக கூட இருக்கலாம், ஃபோனை எடுத்துட்டு அவங்க ரெஸ்ட் எடுக்கிறாங்க, அப்புறமா ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வச்சிட வேண்டியதானே, இதுக்கு எதுக்கு யோசிக்கிறீங்க, ரோகிணி என்ன வேற யாரோவா, இதே வீட்டில் தானே இருக்காங்க, நாம் ஃபோனெல்லாம் எடுத்தால் அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க, அது மட்டும் இல்லாமல் அப்படி ஏதாவது கேள்வி கேட்டால் ரோகிணிக்கு நான் பதில் சொல்கிறேன், நீங்கள் அமைதியாக இருங்க மீனா பார்த்துக்கலான்னு சொல்கிறாங்க. இல்லை வேண்டாம் ஸ்ருதி, அப்புறம் விஜயாத்திக்கு தெரிஞ்சால் தேவையில்லாமல் பிரச்சனை வரும், மறுபடியும் ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம ரெண்டு பேரையும் திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, இதெல்லாம் நமக்கு தேவையா, இந்த பிரச்சனையே வேண்டாம், கிச்சனில் நிறைய வேலை இருக்குது, நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஸ்ருதியும் நீங்கள் இப்படியே பயந்துட்டுருங்க, நான் ஃபோன் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணிக்கு வந்த ஃபோனை எடுத்து இங்கே ஸ்ருதி பேசுகிறாங்க. ஆமாம் யார் நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அங்கேருந்து பேசுகிற ரோகிணியோட அம்மாவும் ரோகிணியோட பையன் கிரிஷும் தங்கியிருக்க வீட்டோட ஓனர் பேசுகிறாங்க. என்னம்மா ரோகிணி, ஒவ்வொரு மாதமும் ஃபோன் பண்ணி சொன்னாதான் வீட்டு வாடகையை தருவீங்களா? உங்கள் அம்மா கிட்ட கேட்டால் என் பொண்ணு தான் வீட்டு வாடகையை தருவா அப்படின்னு இந்த ஃபோன் நம்பரை கொடுக்குறாங்க. அதாம்மா ஃபோன் பண்ணேன், உங்கள் அம்மாவும் பையனும் தங்கியிருக்கதே மறந்துட்டிங்களா என்ன? முதல்ல வீட்டு வாடகையை கொடுங்கம்மா, இல்லைன்னா உங்கள் அம்மாவையும் உங்கள் பையனும் வேறு எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்க. மாதம் மாதம் உங்களுக்கு ஃபோன் பண்ணி தான் பணத்தை வாங்க வேண்டியதாக இருக்குது, சரியாக நீங்களே பணத்தை தர மாட்டேங்கிறீங்க, ஏன் தான் இப்படி இருக்கிறீங்களோ தெரியல அப்படின்னு திட்டிகிட்ருக்காரு. ரோஹிணின்னு நினச்சி அந்த வீட்டோட ஓனரும் பேசிகிட்ருக்க ஸ்ருதிக்கு சந்தேகம் வருது. என்னது இது, ரோகிணி நம்ம வீட்டில் இருக்காங்க, ஆனால் யாரோ ஃபோன் பண்ணி வாடகை பணம் கேட்குறாங்க, இவர் யாராக இருக்கும் அப்படின்னு யோசித்த ஸ்ருதியும், ஆமாம் நீங்கள் வீட்டு ஓனர் தானே அப்படின்னு கேட்க, ஏமா ரோகிணி உனக்கு என்ன இதில் சந்தேகமானு கேட்கும்போது, இல்லை இல்லை நான் ரோகிணி இல்லை, ரோகிணி ரெஸ்ட் எடுக்கிறாங்க, அவங்க வீட்டில் உள்ளவங்க தான் பேசுகிறேன். ஆமாம் ரோகிணியோட அம்மாவும் பையனும் எங்கே இருக்காங்க, அவங்க எங்கே இருக்காங்கன்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும், நாங்களும் வந்து பார்ப்போம், ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு ஸ்ருதி பேசிகிட்டு இருக்க, இங்கே கிறிஷோட பாட்டியும் கிறிஷும் எங்கே தங்கியிருக்காங்க அப்படின்ற விவரத்தை வீட்டோட ஓனர் இங்கே ஸ்ருதிக்கிட்ட சொல்லிட்டு, சீக்கிரமாக பணத்தை அனுப்ப சொல்லுங்கம்மா, இல்லைன்னா அவங்க அம்மாவையும் பையனையும் வேற எங்கேயாவது தங்க வைக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு வீட்டு ஓனர். இதெல்லாம் கேட்ட ஸ்ருதி ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மீனா பார்த்தீங்களா, ஃபோனை எடுக்காமல் இருந்திருந்தா இந்த ரோகிணியை பற்றின உண்மை தெரிஞ்சிருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனாவும், என்னங்க ரோகிணியோட ஃபோனை எடுத்து நீங்கள் பேசுனதே தப்பு, இதில் என்னென்னவோ சொல்கிறீங்க, ஒன்றுமே புரியல அப்படின்னு மீனா சொல்ல, ரோகிணியோட ஃபோனை அங்கேயே வச்சுட்டு மீனாவை தன்னுடைய ரூமுக்கு கூட்டிகிட்டு போன ஸ்ருதி எல்லாத்தையும் ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. ஃபோனில் பேசுனது யார் தெரியுமா? ரோகிணி அவங்க அம்மாவையும் பையனையும் எங்கேயோ ஒரு புது வீடு எடுத்து தங்க வச்சுருக்காங்க. வீட்டு வாடகை பணத்தை தரலையாம், அதான் ஃபோன் பண்ணி பணத்தை தர சொல்லி கேட்டார். நானும் ஓனர்னு சொன்ன உடனே ஒன்றுமே புரியாமல் தான் இருந்தேன். தெளிவாக விசாரிச்சதுக்கு அப்புறமா தான் தெரிய வந்தது, ரோகிணிக்கு அம்மா இருக்காங்க, அதை விட ஒரு பெரிய விஷயம் பையனும் இருக்காங்க. அப்போ ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்குன்னு தானே மீனா நம்மளுக்கு புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்ல, என்னங்க ஸ்ருதி சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாமே உண்மையா அப்படின்னு மீனா கேட்க, நான் தெளிவாக பேசினேங்க. அது மட்டும் இல்லை, இந்த ரோகிணியோட அம்மாவும் பையனும் எங்கே தங்கியிருக்காங்க அப்படின்றதையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். நாம் அங்கே போனால் அங்கே யார் தான் இருக்காங்க அப்படின்ற உண்மை தெரிய வரும். அது மட்டும் இல்லை, ரோகிணியை மட்டுமே நம்பிட்டு இருக்க விஜயாத்தைக்கு சரியான பாடம் புகட்டணும்னா ரோகிணியை பற்றின உண்மையை நாம தான் எல்லாருக்கும் தெரிய வைக்கணும் அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறதெல்லாம் கேட்டு மீனா ரொம்பவே பதட்டமா, இதெல்லாம் நம்மளால் செய்ய முடியுமா, பேசாமல் ரவிக்கிட்டையும் என் வீட்டுக்காரர்கிட்டையும் இதை பற்றி சொல்லிடலாமா அப்படின்னு கேட்குறாங்க மீனா. அதுக்கு ஸ்ருதி, முதல்ல உண்மை என்னன்னு நாம கண்டுபிடிப்போம். முத்துக்கிட்ட சொன்னால் எந்த உண்மையும் கண்டுபிடிக்காம ரோகிணியை திட்ட ஆரம்பிச்சிருவாரு. வீட்டில் தேவையில்லாத பிரச்சனை வரும். ஏற்கனவே ரோகிணி, மனோஜ், விஜயாத்தன்னு யாரும் முத்துவை மதிக்க மாட்டேங்கிறாங்க, மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் நாம் உண்மையை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா முத்துக்கிட்ட சொன்னால் முத்து கேட்குற கேள்விக்கு ரோகிணி பதில் சொல்லி தானே ஆகணும். அதனால் நாம் ரெண்டு பேருக்கும் தெரிஞ்ச இந்த உண்மையை நாம தான் என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கணும். எனக்கு நீங்கள் உதவி செய்வீங்களா மீனா அப்படின்னு ஸ்ருதி கேட்குறாங்க. ஸ்ருதி மூலமாக இங்கே மீனாவுக்கு உண்மை தெரிஞ்சதால மீனாவால் இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியல. இந்த ரோகிணிக்கு ஏற்கனவே அப்போ கல்யாணம் ஆகி ஒரு பையன் இருக்கும்போது எதுக்காக மனோஜை கல்யாணம் பண்ணணும், விஜயாத்தையை ஏமாற்றணும்? உண்மை என்னன்னு ஸ்ருதி சொன்ன மாதிரியே கண்டுபிடிக்கணும். இத்தனை நாள் ரோகிணி குடும்பத்தை ஏமாத்திட்டு இருந்தது இதெல்லாம் வச்சுதான் போல. இங்கே என் வீட்டுக்காரர் ஏற்கனவே ரோகிணி மேலே ரொம்ப சந்தேகப்பட்டுட்டு இருந்தாங்க. ஏதோ ஒரு பெரிய உண்மையை இந்த பார்லலமா மறைக்கிறாங்கன்னு சந்தேகப்பட்டது எல்லாமே உண்மையாயிரும் போலயே. ஸ்ருதி சொல்கிற மாதிரி ஸ்ருதிக்கு உதவி செய்வோம், உண்மை என்னன்னு கண்டுபிடிப்போம், ரோகிணி யாருன்னு நமக்கு கண்டிப்பாக தெரிய வரணும் அப்படின்னு மீனாவும் நினைக்கிறாங்க. ஸ்ருதி மீனா கிட்ட, நாளைக்கு நீங்கள் பூ கொடுக்க போகும்போது நானும் வேலைக்கு போகிறேன்னு கிளம்பி ரெண்டு பேரும் யாருக்கும் தெரியாமல் அந்த வீட்டோட ஓனர் சொன்ன இடத்துக்கு போவோம். யார் தான் அங்கே இருக்காங்கன்னு பார்ப்போம். ரோகிணிக்கு அம்மாவே இல்லைன்னு இத்தனை நாள் ஏமாத்திட்டு இருந்தாங்க. அவங்க அம்மா யாருன்னு பார்ப்போமே, ரோகிணியை பற்றி அவங்கக்கிட்டே போய் விசாரிப்போம். ரோகிணியை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கணும் மீனா, நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போகிறோம் அப்படின்னு பேசிக்கிறாங்க. மீனா எப்பயும் போல் எல்லாருக்கும் சமையல் செஞ்சு வச்சிட்ருக்காங்க.
ரோகிணி நல்லா ரெஸ்ட் எடுத்து வந்துட்டு, என்ன மீனா என்ன சமைச்சு வச்சுருக்கீங்க, இதெல்லாம் எப்படி சாப்பிட்றது, இதெல்லாம் சாப்பிட்டா ரொம்ப கஷ்டம், எனக்கெல்லாம் முடியாது, பேசாமல் எனக்கு ஜூஸ் தரீங்களா அப்படின்னு கேட்க, ஏற்கனவே ரோகிணி மேலே சந்தேகமாக இருக்கிற மீனாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, ஏன் ரோகிணி நீங்கள் எப்படி வேலைக்கு போகிறீங்களோ அதே மாதிரி தான் மீனாவும் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு வெளியில் வேலைக்கு போகிறாங்க, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க. நம்ம மட்டுமா சம்பாதிக்கிறோம்? உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, இல்லைனா மீனா என்ன சமையல் செஞ்சு வைக்கிறாங்களோ அமைதியாக சாப்பிட்டுட்டு போக வேண்டியதானே. இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு எதுக்காக மீனா கிட்ட கேட்டுட்ருக்கீங்க? காலையிலேருந்து மீனா அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தருக்கும் என்ன வேணும்னு பார்த்து பார்த்து செய்கிறாங்க. மீனாக்குன்னு ரெஸ்ட்டே இல்லை இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லும்போது இங்கே ரோஹிணி சொல்கிறாங்க, என்ன ஸ்ருதி எப்போ பார்த்தாலும் மீனாக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க? நானும் இந்த வீட்டோட மருமக தான், மீனாவை விட நான் அதிகமாக சம்பாதிக்கிறேன், அதனால விஜயாத்தை எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, உனக்கு என்ன வேணுமோ மீனா கிட்ட வாங்கிக்கோ, கேட்டு சமைச்சு தர சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தானே சொன்னேன், உங்களுக்கே ஸ்ருதி இதில் கோபம் வருது அப்படின்னு கேட்க ஸ்ருதி சொல்கிறாங்க, ஆமாம் ரோகிணி, எல்லாரும் ரொம்ப நல்லவங்கன்னு தான் நாங்களும் நம்பிட்டு இருந்தோம். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக உண்மை எங்களுக்கு தெரிய வந்திருக்கு. சீக்கிரமாக உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சி அதுக்கப்புறமா நீங்கள் கேட்குற இதெல்லாம் நாங்களே உங்களுக்கு தருவோன்னா பார்த்துக்கோங்களேன். இப்போ இருக்கிறத சாப்பிட்டுட்டு போய் நல்லா ரெஸ்ட் எடுங்க, நாளைக்கு பார்லருக்கு போகணும்ல அப்படின்னு சமாளிக்கிறாங்க. உடனே ரோகிணியும் எனக்கு சாப்பாடே வேண்டாம், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சமயம் ரோகிணிக்கு அவங்க அம்மா ஃபோன் பண்ணுறாங்க. ரோகிணி, என்ன ரோகிணி ஃபோன் பண்ணாலே எடுக்க மாட்டேங்கிற? அதான் வீட்டு ஓனர் ஃபோன் பண்ணி பணம் கேட்குறாரு, நீ ஏற்கனவே அவர் உனக்கு ஃபோன் பண்ணாரான்னு கேட்க, யாரும் ஃபோன் பண்ணலாமா, நாளைக்கு பணத்தை கொடுத்துடலாம், ஏதாவது கேட்டால் இன்றைக்கி மட்டும் சமாளிச்சுக்கோங்க, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் ரெஸ்ட் எடுக்கணும், சரிம்மா ஃபோனை வைங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது மீனாவும் ஸ்ருதியும் ரோகிணி என்னென்ன செய்கிறாங்க அப்படின்றத கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் மீனா சொல்கிறாங்க, ஸ்ருதி நாம் நினைக்கிறது எல்லாமே உண்மைதான், உண்மையாகவே ரோகிணிக்கு அம்மா இருக்கிறாங்களோ இல்லையோன்னு நினச்சேன், ஆனால் இப்போ யாருக்கும் தெரியாமல் மாடியில் போய் ரோகிணி பேசுகிறதெல்லாம் கேட்டால் ரோகிணிக்கு அம்மா இருக்காங்கன்னு தானே நினைக்க தோணுது. அது மட்டும் இல்லை, உண்மையை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா இந்த ரோகிணியை நான் வெளுத்து வாங்க போகிறேன் அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே விஜயாவும் மீனா கிட்ட, சீக்கிரம் மீனா நான் டான்ஸ் கிளாஸ்க்கு போகணும், ரொம்ப நேரமாகுது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. ஒவ்வொருத்தரும் தன்னுடைய வேலைக்கு போகும்போது மீனாவும் ஸ்ருதியும் பேசின மாதிரியே ரெண்டு பேரும் அந்த வீட்டு ஓனர் சொன்ன இடத்துக்கு கிளம்பி போகிறாங்க. போகும்போதே மீனா சொல்கிறாங்க, இத்தனை நாள் ரோகிணி இப்படி நம்மளெல்லாம் பொய் சொல்லி ஏமாற்றிட்டு இருந்திருப்பாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. இந்த உண்மையை பேசாமல் நம்ம வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்லிகிட்டே வந்திருக்கலாம். அதுவும் நம்ம கூட முத்துவாக இருக்கட்டும் இல்லை ரவியாக இருக்கட்டும் யாராவது வந்திருந்தா கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும்ல ஸ்ருதி அப்படின்னு சொல்ல, வேண்டாங்க யாரும் வர வேண்டாம், உண்மை என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே முத்துக்கிட்ட எதை சொன்னால் பெரிய பிரச்சனையாகும். என்ன உண்மைன்னு நாம் முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா ரவிக்கிட்டேயும் முத்துக்கிட்டேயும் சொல்வோம். அதுக்கப்புறமா ரோகிணியை நான் சும்மா விடவே மாட்டேன். ஒவ்வொரு நாளைக்கும் நீங்கள் செஞ்சு வைக்கிற சாப்பாடை அந்த பேச்சு பேசுகிற ரோகிணியை நல்லா வெளுத்து வாங்க போகிறேன் விஜயாத்த முன்னாடி அப்படின்னு சொல்லிகிட்டே போகிறாங்க. அதை மட்டும் இல்லாமல் அந்த வீட்டு ஓனர் சொன்ன இடத்துக்கு போன ஸ்ருதியும், இதில் எந்த வீடுன்னு தெரியலையே மீனா, எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போதே அங்கே ஒருத்தர் வராரு. அவர்கிட்ட ஸ்ருதி கேட்குறாங்க, ஆமாம் ரோகிணின்ற ஒருத்தவங்க பெரிய பார்லர் வச்சுருக்கிறாங்களே, அவங்க அம்மாவும் பையனும் எந்த வீட்டில் இருக்காங்க அப்படின்னு கேட்க, இங்கே கிறிஷோட பாட்டி தங்கியிருக்கிற வீட்டை அங்கே தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. உடனே மீனாவும் இங்கே ஸ்ருதியும் அந்த வீட்டு பக்கத்துலேயே நிற்கிறாங்க. நாம் போனால் எதுவும் பிரச்சனையாயிருமா, இல்லை அந்த வீட்டிலேருந்து யார் தான் வெளியில் வராங்கன்னு கொஞ்ச நேரம் நின்று பார்ப்போம் மீனா, அதுக்கப்புறமா நம்ம அங்கே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்க யாருமே வரல. ஆனால் கிறிஷ் மட்டும் தனியாக அந்த வீட்டிலேருந்து வெளியில் வர கிறிஷை பார்த்த மீனா பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே ஸ்ருதி கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா ஸ்ருதி, இந்த வீட்டில் கிறிஷ் இருக்கானா? அப்போ கிறிஷோட பாட்டி இங்கே தானே இருந்தாகணும். ஒருவேளை ரோகிணியோட அம்மா கிறிஷோட பாட்டியாக இருக்குமா? ஒன்றுமே புரியலையே, கிறிஷ் எதுக்கு தனியாக வரான் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போதே கிறிஷ் மீனாவை பார்த்துட்டு மீனாத்த அப்படின்னு கூப்பிட்டுறான். கிறிஷ் நம்மளை பார்த்ததுக்கு அப்புறமாவும் அங்கே போகாமல் இருந்தால் சரிப்பட்டு வராது, கிறிஷ்கிட்டேயே என்னன்னு கேட்டுருவோம் அப்படின்னு மீனாவும் ஸ்ருதியும் அங்கே போயிட்டு, கிறிஷ் நீ இங்கே தான் இருக்கியா? உன் வீடு இங்கே தான் இருக்கா? ஆமாம் உன் பாட்டி எங்கன்னு கேட்க, இதுதான் எங்கள் வீடு, நாங்கள் இங்கே தான் இருக்கோம், நாங்கள் ஊர்லேருந்து வந்து ரொம்ப நாள் ஆகுது, உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்க, சரி உன் பாட்டியை கூப்பிட்றியா அப்படின்னு மெதுவாக சொல்கிறாங்க மீனா. பாட்டி யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க, மீனாத்தை வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே வீட்டுக்குள்ளே போக கிறிஷோட பாட்டி பேரதிர்ச்சி அடைகிறாங்க. மீனா கிறிஷோட பாட்டிக்கிட்ட, என்னம்மா நீங்கள் இங்கே இருக்கீங்க? நாங்கள் எத்தனை தடவை உங்களை தேடி போனோம் தெரியுமா? ஆனால் நீங்கள் எங்கே போயிருக்கீங்கன்னே எங்களால் கண்டுபிடிக்க முடியல. ஆமாம் இங்கே தான் இருக்கீங்களா? கிறிஷ் இங்கே தான் படிக்கிறானா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. உடனே ரோகிணியோட அம்மா கண் கலங்கிக்கிட்டே, மீனா நீ இப்படி வருவ என்னை பாப்பன்னு நான் நினைக்கவே இல்லை. அன்னைக்கு உங்கள் வீட்டிலேருந்து வரும்போது எவ்வளவோ திட்டிட்டேன், முத்து தம்பிக்கிட்டேயும் சொல்லிருமா, நான் மன்னிப்பு கேட்டதா சொல்லிரு. ஆமாம் நீங்கள் என்னம்மா இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, ரோகிணியை பற்றின உண்மை எனக்கும் ஸ்ருதிக்கும் தெரிய வந்துருச்சு. நீங்கள் இங்கே தான் தங்கியிருக்கீங்கன்னு தெரிஞ்சுதான் நீங்கள் ரோகிணியோட அம்மாவான்னு கேட்டு தெரிஞ்சுட்டு போகலாமேன்னு வந்தோம் அப்படின்னு சொல்ல திரு திருன்னு முழிக்கிறாங்க கிறிஷோட பாட்டி. அப்போ மீனாவுக்கும் ஸ்ருதிக்கும் உண்மை தெரிஞ்சுதான் இங்கே வந்திருக்காங்களா? அப்போ இந்த ரோகிணியை பற்றின உண்மையெல்லாம் தெரிஞ்சிருக்குமா? ரோகிணிக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதே அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே ஸ்ருதி கிறிஷ் கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் கிறிஷ், உன் அம்மா உன்னை அப்பப்பா பார்க்க வருவாங்களான்னு கேட்க, ஆமாம் என் அம்மா அப்பப்போ பார்க்க வருவாங்க, நான் ஃபோன் பண்ணால் என்கிட்ட பேசுவாங்க, சீக்கிரமாகவே அவங்க வீட்டுக்கு என்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்ல கிறிஷ் ரொம்ப ஆசையாக ரோகிணியை பற்றி பேசுகிறதெல்லாம் பார்த்து கண் கலங்கி போய் நிற்கிறாங்க கிறிஷோட பாட்டி. இதுலேயே இங்கே ரோகிணிக்கு தான் கிறிஷை பற்றின அக்கறை இல்லாமல் இருக்குது. ஆனால் கிறிஷ் ரோகிணி மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்கான் அப்படின்றத இங்கே மீனாவும் ஸ்ருதியும் கண்டுபிடிக்கிறாங்க. வேறு எந்த பதிலுமே பேசாமல் கிறிஷோட பாட்டி அழுதுகிட்டே நிற்கிறதுல இவங்களுக்கு உண்மை என்னன்னு தெரியுது. உடனே மீனாவும், போதுமா, ரோகிணி தான் உங்கள் பொண்ணுன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் இந்த உண்மையை நீங்களாவது சொல்லியிருக்கலாம், நீங்களும் உண்மையை மறைச்சிட்டீங்க, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து வெளியில் வந்துடுறாங்க. மீனாவை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க ரோகிணியோட அம்மா. இந்த உண்மை தெரிஞ்சா விஜயா உங்கள் மாமியார் சும்மா விட மாட்டாங்க ரோகிணியை. ரோகிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நம்பிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த உண்மை உனக்கு தெரிஞ்சிருச்சு, ரோகிணிக்கு உன்னால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது மீனா அப்படின்னு சொல்லும்போது, இதில் நான் எதுவுமே செய்ய முடியாது, ரோகிணி இப்போ மட்டும் இல்லை, என்னைக்கு மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களோ அன்னையிலேருந்து போய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, ரோகிணி வந்து பணக்கார வீட்டு பொண்ணுன்னு தான் விஜயாத்தை நம்பிட்டு இருக்காங்க. உண்மை தெரியணும். உண்மை தெரிஞ்சதுக்கப்புறமா மனோஜே ரோகிணியை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டா அந்த வீட்டில் அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. இப்படி உண்மையெல்லாம் மறைக்கக்கூடாதுமா. என்னைக்கா இருந்தாலும் இந்த உண்மை எல்லாருக்கும் தெரிய வரதானே போகுது. இன்னும் உங்கள் பொண்ணுக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு ஸ்ருதியை கூட்டிகிட்டு மீனா அங்கேருந்து வந்துடுறாங்க. உண்மை தெரிஞ்ச மீனாவும் ஸ்ருதியும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ இந்த ரோகிணிக்கு கல்யாணமாகி கிறிஷ் தான் தன்னுடைய பையன் அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் எதுக்காக மனோஜை ஏமாற்றி கல்யாணம் பண்ணணும்? அவங்க அம்மாவும் போய் சொல்லி ஏமாத்திருக்காங்களே. இந்த உண்மையெல்லாம் ரோகிணிக்கு ஃபோன் பண்ண அந்த வீட்டு ஓனர் மூலமாக தெரிய வந்தது. அப்படி இல்லைன்னா இன்னும் ரோகிணியை நம்பிட்டு தானே இருந்திருப்போம் அப்படின்னு மீனாவும் இங்கே ஸ்ருதியும் பேசிக்கிட்டே வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே ஸ்ருதிக்கு ரோகிணி மேலே அவ்வளோ கோவம் வருது. பார்த்தீங்களா மீனா, எவ்வளோ பெரிய பொய் சொல்லியிருக்காங்க. ஆனால் எப்போ பார்த்தாலும் உங்களையும் முத்துவையும் அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணுன்னே நினச்சிட்டு இருந்த ரோகிணியை பற்றின உண்மையை இன்றைக்கி எல்லாரும் முன்னாடியும் சொல்லி ரோகிணியை நான் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புகிறேன் பாருங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்லும்போது மீனா சொல்கிறாங்க, நாம் ரோகிணிக்காக இல்லைனாலும் அவங்க அம்மாவுக்காகவும் கிருஷிக்காகவும் கொஞ்சம் பொறுமையாக இருப்போமே. இதெல்லாம் சொன்னால் கண்டிப்பாக பெரிய பிரச்சனை வரும். அப்புறம் விஜயாத்தை கண்டிப்பாக ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க. இதெல்லாம் வேண்டாம், நமக்கு தெரிஞ்ச உண்மை தெரிஞ்சதாகவே இருக்கட்டும், யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உடனே ஸ்ருதியும், சும்மா இருங்க மீனா, உங்களை எவ்வளோ அவமானப்படுத்துகிறாங்க இந்த ரோகிணி, எப்போ பார்த்தாலும் விஜயா அத்தைக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி ரெண்டு பேரும் உங்களை திட்டிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு வர வர ரோகிணியவும் விஜயா அத்தையவும் பார்க்கவே பிடிக்கல. ஆனால் இப்போ ரோகிணி வசமாக மாட்டியிருக்காங்க. இதை நான் சும்மா விடுவேனா? சரியான பாடம் புகட்டணும் விஜயா அத்தைக்கு. ரோகிணி யாருன்னு சொல்லி ரோகிணியை மட்டும் இல்லை விஜயா அத்தையும் நல்லா வெளுத்து வாங்கணும். யார் என்னன்னே விசாரிக்காமல் மனோஜுக்கு ரோகிணியை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இப்போ ரோகிணி பணக்கார வீட்டு பொண்ணு, அவங்க மூலமாக சொத்து வரப்போகுது, நிறைய பணம் கிடைக்க போகுதுன்ற ஆசையில் தானே ரோகிணி என்ன செஞ்சாலும் தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ தான் பையனோட வாழ்க்கைக்கே ரோகிணியால் தான் ஒரு பெரிய முற்றுப்புள்ளி வரப்போகுதுன்னு தெரிஞ்சா விஜயாத்தை என்ன முடிவெடுப்பாங்கன்னு நான் தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு ரொம்ப கோவமாக ரோகிணியை பற்றி பேசிக்கிட்டே உண்மை தெரிஞ்ச ஸ்ருதியும் மீனாவும் வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே ரோகிணி, மனோஜ், விஜயா, அண்ணாமலைன்னு எல்லாரும் உட்காந்து வீட்டில் பேசிகிட்டு இருக்க மனோஜ் சொல்கிறாங்க, அப்பா அந்த கடைக்கு நீங்கள் ஓனர் ஆனதுலேருந்து ஸ்டாஃபாக வேலை பார்க்க அந்த கடைக்கு வரவே பிடிக்கலப்பா. எல்லாத்துக்கும் காரணம் அந்த முத்து தான். வேணும்னே என்னை அவமானப்படுத்திட்டு இருக்கான். நீங்கள் பேசாமல் வீட்டில் ரெஸ்ட் எடுங்கப்பா, எப்பயும் போல் கடைக்கு ஓனராக நான் இருந்து நல்லபடியாக கடையை நடத்துகிறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு அண்ணாமலையும், முதல்ல என் பணத்தை கொடு, அதுக்கப்புறமா என்ன முடிவெடுக்கலான்னு முத்திக்கிட்ட கேட்டு நான் சொல்கிறேன், இப்போதைக்கு நான் எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே ஸ்ருதியும் மீனாவும் ஒன்றா வரதை பார்த்துட்டு விஜயா கேட்குறாங்க, என்ன மீனா, நீ மட்டும்தான் எப்போ பார்த்தாலும் வீட்டில் இல்லாமல் வெளியில் அந்த வேலை இருக்குது இந்த வேலை இருக்குன்னு போவ, இப்போ என்ன ரெண்டு பேரும் ஒன்றா வரீங்க அப்படின்னு கேட்க உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, ஏன் அத்தை நானும் மீனாவும் சிரித்து பேசிக்கிட்டே வீட்டுக்குள்ளே வரதை பார்த்து உங்களுக்கு கோவம் வருதா? நான் மீனா கிட்ட பேசினாலும் உங்களுக்கு பிடிக்கல, மீனா சந்தோஷமாக இருந்தால் உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, மீனாவும் முத்துவும் கை நிறைய சம்பாதிச்சாலும் உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, ஏன் தான் இப்படி இருக்கீங்களோ தெரியல. இந்த வீட்டில் நான் மீனா கிட்ட பேசுகிறதே பிடிக்கலன்னு சொல்கிறீங்க, ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க எவ்வளோ பொய் சொல்லி உங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க, அவங்கள மட்டும் நல்லா நம்புறீங்களே அப்படின்னு ஸ்ருதி ரோகிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டே சொல்லும்போது உடனே ரோகிணி கேட்குறாங்க, என்ன ஸ்ருதி என்னை பார்த்து ஏதோ சொல்கிற மாதிரி இருக்குது, அப்படி நான் எந்த உண்மையை விஜயாத்தக்கிட்ட சொல்லாமல் மறைச்சேன், என்ன உண்மை அப்படின்றது இப்போ நீங்கள் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்ல, நான் உண்மையை சொன்னால் அதுக்கப்புறம் இந்த வீட்டில் நீங்கள் மருமகளாக இருக்க முடியாது, சொல்லட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, மீனாவும் சொல்கிறாங்க, ஆமாம் ரோகிணி, இப்படியெல்லாம் பொய் சொல்லி எங்களை மட்டும் இல்லை உங்களை ரொம்ப நம்பிட்டு இருந்த மனோஜையும் விஜயாத்தையவும் ஏமாத்துவீங்கன்னு நாங்கள் யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. உங்கள் அம்மா உங்கள் பையன்னு எல்லாரும் எங்கே இருக்காங்கன்னு பார்த்து பேசிட்டு தான் இங்கே வரோம், உண்மை என்னன்னு ஸ்ருதி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்ல நடந்த எல்லாத்தையும் ரொம்பவே தெளிவாக மனோஜ் முன்னாடியும் விஜயா முன்னாடியும் ஸ்ருதி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆதாரத்தையும் காமிக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு ரோகிணி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. இங்கே ரோகிணி அழ ஆரம்பிக்கிறாங்க. எப்படி வந்து என் அம்மா எங்கே இருக்காங்கன்னு இந்த மீனாவும் ஸ்ருதியும் கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியலையே, இப்படி இவங்க முன்னாடி வசமாக மாட்டிப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்ல உடனே விஜயாவும், என்ன ஸ்ருதி சொல்கிற, ரோகிணியோட அம்மாவையும் பையனையும் பார்த்துட்டு வரியா, ரோகிணிக்கு அம்மா இருக்காங்களா, அம்மா இல்லைன்னு சொன்னால் அது மட்டும் இல்லாமல் ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கான்னு கேட்கும்போது கிறிஷோட ஃபோட்டோ மட்டும் இல்லாமல் ரோகிணியோட அம்மா ஃபோட்டோ எல்லாத்தையுமே காமிக்கிறாங்க. அவங்க எங்கே தங்கியிருக்காங்க அப்படின்ற உண்மையை அண்ணாமலை முன்னாடி ரொம்ப தெளிவாக சொல்ல இதெல்லாம் கேட்டு அண்ணாமலைக்கு அவ்வளோ கோவம் வருது. உடனே மனோஜும், என்ன ரோகிணி இதெல்லாம் ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கா, அப்போ எதுக்காக இந்த உண்மையை மறைச்சி என்ன கல்யாணம் பண்ண, இதெல்லாம் உனக்கு தேவையா, பாரு உன்னை நம்பி நான் தான் ஏமாந்து நிற்கிறேன். அம்மா பார்த்தீங்களாம்மா இந்த ரோகிணி என்ன செஞ்சிருக்கான்னு ஸ்ருதி சொல்லும் போது கூட நான் நம்பலை, ஆதாரத்தெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா எப்படிம்மா நம்பாமல் இருக்கிறது, என்ன ரோகிணி செஞ்சு வச்சிருக்க, உன்னையே நானும் அம்மாவும் நம்பினதுனால என்ன வேணாலும் சொல்லி ஏமாத்தலாம்னு நினச்சிட்டியா, பாத்தியா மீனா முன்னாடியும் ஸ்ருதி முன்னாடியும் உன்னை பற்றி அவங்க பேசும்போது கூட பதில் பேச முடியாமல் எங்களை தலை குனிய வச்சுட்டு அவமானப்படுத்திட்டல, எதுக்கு இந்த உண்மையெல்லாம் சொல்லாமல் மறைச்ச அப்படின்னு ரொம்ப கோவமாக மனோஜ் கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க பதில் பேசாமல் நிற்கிறாங்க ரோகிணி. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, தான் பையனை பற்றியே யோசிக்காத இந்த ரோகிணி மனோஜ் உங்கள் வாழ்க்கையை பற்றியா யோசிக்க போகிறாங்க, அவங்க சந்தோஷம் மட்டும்தான் முக்கியம் நினச்சி பொய் சொல்லி ஏமாற்றி உங்களை கல்யாணம் பண்ணியிருக்காங்க இந்த ரோகிணி. ஏன் ரோகிணி இப்படியெல்லாம் செய்ய உங்களுக்கு அசிங்கமாக இல்லை? நல்லா படிச்சிருக்கீங்க, பெரிய பார்லரோட ஓனராக இருக்கீங்க, நீங்கள் சொன்னதெல்லாமே உண்மையாக தான் இருக்கும்னு நானே நம்பிட்டேன். ஆனால் முத்துவும் மீனாவும் உங்கள் மேலே சந்தேகப்பட்டுட்டு இருந்தாங்க, உங்களை நம்பாமல் இருந்தாங்க. ஆனால் உண்மையை நானும் மீனாவும் இப்படி கண்டுபிடிப்போன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு ஸ்ருதி எல்லார் முன்னாடி உண்மையை சொல்லிட்டு இருக்கும்போது ரவியும் முத்துவும் அங்கே வந்துடுறாங்க. என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரிய வந்த உடனே இதெல்லாம் கேட்டு ரவியும் முத்துவும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இதெல்லாம் உண்மையா மீனா அப்படின்னு கேட்க ஆதாரத்தெல்லாம் பார்த்துட்டு இங்கே முத்துவுக்கும் ரோகிணி மேலே அவ்வளோ கோவம் வருது. என்னவோ தன்னுடைய அப்பா மலேசியாவில் இருக்காரு, மலேசியா மாமா மூலமாக பணம் கிடைக்க போதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்களே இந்த பார்லர்லம்மா, அதையும் எங்கள் அம்மா நம்பிட்டு இருந்தாங்கல்ல, இந்த மனோஜுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் இது தேவைதான். மனோஜ் இனி உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் பணமும் கிடைக்காது, இந்த ரோகிணி சொன்ன மாதிரி சொத்தும் கிடைக்க போகிறதில்ல, நல்லா ஏமாந்து போய் இருக்கீங்க, நல்லா விசாரித்து மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொன்னப்பெல்லாம் என்ன அம்மா திட்டினாங்க, இப்போ தானே அவங்களுக்கு தெரிய வருது ரோகிணி எப்படிப்பட்டவங்கன்னு, இப்போ அழுது ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு விஜயாவை பார்த்து கோவமாக பேசுகிறாரு முத்து.
மீனா, ஸ்ருதி, முத்துன்னு 3 பேரும் ரோகிணியை கேள்வி கேட்டு அவமானப்படுத்துகிறாங்க. வேற வழி இல்லாத ரோகிணியும் இங்கே விஜயா கிட்ட அத்தை என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லும் போதே இங்கே விஜயா சொல்கிறாங்க, இன்னொரு தடவை என்னை அத்தைன்னு கூப்பிட்ட அவ்வளவுதான். நிறைய பணம் கிடைக்கும்னு என்னை ஏமாத்துனது மட்டும் இல்லாமல் மனோஜையும் நம்ப வச்ச நீ எல்லாம் இந்த வீட்டோட மூத்த மருமகன்ற உரிமையில் என்னை அத்தைன்னு கூப்பிடுறியா? இனி என் பையன் மனோஜே உன்னை ஏற்றுக்க மாட்டான். பொய் சொல்லி ஏமாத்தின உனக்கெல்லாம் இந்த வீட்டில் இனி தங்குறதுக்கு இடமும் கிடையாது. போ, உன் அம்மா கூடயும் உன் பையன் கூடயும் அவங்க தங்கியிருக்க அதே வீட்டுக்கு போ. இனி எந்த உரிமையும் உனக்கு இல்லை, இனி உனக்கு எந்த தகுதியும் இல்லை இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு. இவ்வளோவா பொய் சொல்லி ஏமாத்துவ, உன்னெல்லாம் நான் சும்மா விடவே மாட்டேன் அப்படின்னு இங்கே ரோகிணியை பேச விடாமல் மனோஜ் முன்னாடி பலார் பலார்னு வெளுத்து வாங்கின விஜயாவும் எல்லா தப்பும் நான் செஞ்சது தான். இந்த ரோகிணியை பற்றி விசாரிக்காமல் கல்யாணம் பண்ணி வச்சு இந்த ரோகிணியை நம்பி இப்படி அவமானப்பட்டு நிற்கிறேனே அப்படின்னு சொல்லி ஸ்ருதி மீனா மூலமாக உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட விஜயா ரோகிணியை வெளுத்து வாங்கி வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு சொல்கிறாங்க. ரோகிணி பதில் பேச முடியாமல் வசமாக மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு நினைக்கிறாங்க.